அப்பா என்னை அழைச்சு சென்றார் அங்க ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. பொல்லா நரியும் புழுகு பூனை இல்லம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்டகச்சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குர்குர்ன்றதே. யானை ஒன்று காது காதையாட்டி நின்றதே. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டதே. கரடி ஒன்று உருமி கொன்று காடை தூக்கிச்சே. சென் சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பார்த்ததே. அங்கலேல அருகிலே சிங்கம் நின்றதே. கரடி சிங்கம் புலிய கண்ணம் கண்டு பயமில்லை. சூரனை போல் நின்று துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே, வேறும் ஒன்றுமில்லை.